ஏற்றுமதி தொழிலில் பையிங் ஏஜென்ட் அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை ஏஜென்ட் அப்படின்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கலாம். பலரும் இது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. இது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட்டு பையிங் ஏஜென்ட்னா யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பையிங் ஏஜென்ட் அப்படின்றவங்க நமக்காக வேலை பார்க்க மாட்டாங்க, பையருக்காகத்தான் வேலை பார்ப்பாங்க. இவங்க பையர் என்னென்ன வேலை பண்ணுவாரோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதாவது உங்கள் கூட ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணுறதுலேருந்து, சாம்பிள் அப்ரூவ் பண்ணுறதுலேருந்து இந்த மாதிரி நிறைய வேலைகளை பார்ப்பாங்க. பையருக்கு ஏற்ற மாதிரியான சப்ளையரை நம்ம நாட்டில் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய பொறுப்பும் இவங்களுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பையர் என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒருத்தர் தான் வந்து பையிங் ஏஜென்ட். இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, இவங்க ஆஃபீஸை மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே வந்து பையர். ஸோ கிட்டத்தட்ட பையரோட ஒரு டூப்ளிகேட் அப்படின்னே வச்சுக்கலாம் இந்த பையிங் ஏஜென்ட்டை. இவங்க பையருக்காக வேலை பார்க்குறவங்க. இவங்க இருக்கிறது எங்கே இருப்பாங்கன்னா, எங்கே பையர் ஆர்டர் கொடுக்குறாரோ அந்த நாட்டில் இருப்பாங்க. இப்போ இந்தியாவில் ஒரு பையிங் ஏஜென்ட் இருக்காருன்னா அவர் இந்தியாக்காரராக தான் இருப்பார், இந்தியாவில் தான் அவருக்கு ஆஃபீஸ் இருக்கும். ஆனால் அவர் வேலை பார்க்குறதெல்லாம் ஒரு வெளிநாட்டு பையருக்காக, அவருக்கு சம்பளம் தர்றதும் அந்த வெளிநாட்டு பையர். இதுதான் வந்து பையிங் ஏஜென்ட். ஏஜென்ட் அப்படிம்பாங்க, இல்லை புரோக்கர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த புரோக்கர் அப்படின்ற வார்த்தை இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, ஏஜென்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஏஜென்ட் அப்படின்றவர் யார் அப்படின்னா, இவர் ஜஸ்ட்டு பையரையும் செல்லரையும் கனெக்ட் பண்ணி விட்டு கமிஷன் வாங்கிட்டு போயிடுவார். பையிங் ஏஜென்ட் வந்து அடுத்தடுத்த ஆர்டரில் பையரோடையும் எக்ஸ்போர்ட்டரோடையும் சேர்ந்து வேலை பார்ப்பாங்க. ஆனால் இந்த ஏஜென்ட் அப்படின்றவர் ஒன்ஸ் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிட்டார் அப்படின்னா அவரோட வேலை முடிஞ்சது, கமிஷன் வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடுவார். அதுக்கடுத்து பையரும் சப்ளையரும், அதாவது எக்ஸ்போர்ட்டரும் நேரடியாக எதுனாலும் பேசிக்க வேண்டியதுதான். ஸோ இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ நீங்கள் பையிங் ஏஜெண்ட்டை பார்க்க போகிறீங்களா அல்லது ஒரு ஏஜெண்ட்டை பார்க்க போகிறீங்களா அப்படின்றத வச்சு அவங்களோட ரோல் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கக்கிட்ட பேசுங்க. பையிங் ஏஜெண்ட்டை பேசும்போது பையர்கிட்ட எப்படி பேசுகிறோமோ அப்படி பேசணும். ஏஜென்ட்கிட்ட பேசும்போது நாம் எந்த அளவுக்கு கமிஷனை குறைச்சி நெகோஷியேட் பண்ணி இந்த ஆர்டரை த்ரூ பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சி எடுக்கணுமோ அந்த முயற்சி எடுக்கணும்.